திரு கேசிபி, இங்க ஒற்றை தலைமை உறுதி ஆயிடுச்சு. அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மீண்டும் ஜெயலலிதா ஆட்சியை அமைப்போம் அப்படின்னு உறுதிமொழிலாம் எடுத்துக்கிட்டு கள ஆய்வு அப்படின்னு தொடர்ச்சியா தன்னுடைய எதிர்க்கட்சி அரசியலை ரொம்ப தீவிரப்படுத்திக்கிட்டு இருக்கிற நேரத்துல இந்த மாதிரியான நிகழ்வுகள் அப்படிங்கிறது சவாலா இருக்கா அல்லது சமாளிக்கக்கூடியது தானா?
இல்லை, எதிர்கட்சி அரசியலை அவர் ஒன்றும் பெருசாக தீவிரப்படுத்தின மாதிரி இல்லையே. சட்டமன்றத்தில் நேற்று பேசியிருக்காரு, அவ்வளோதானே.
ம்
கள அரசியலில் ஒரு பெரிய அளவில் திமுகவுக்கு எதிர்ப்பு நிலைப்பாட்டில் வந்து வேகமான செயல்பாடுகள் வந்து பெருசாக இல்லை, ஒன்று.
ம்
அடுத்தது இந்த உட்கட்சி பிரச்சனைகளை வந்து முதல்ல ஒரு முடிவுக்கு வந்து கொண்டு வரணும். இந்த உட்கட்சி பிரச்சனை தொடர்வது ஒரு பக்கம், அடுத்தது எதிர்கட்சி
நீங்க உட்கட்சி பிரச்சனைன்னு குறிப்பிடுறது எதை? இப்போ அதிமுகக்குள்ள என்ன உட்கட்சி பிரச்சனை இருக்கு? அதிகாரப்பூர்வமா அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, இப்போ அதிமுகவுக்குள்ள இருக்கக்கூடிய உட்கட்சி பிரச்சனை என்ன?
இல்லை, அதாவது
அவங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு கட்சிக்கு வெளியில் இருப்பவர்கள் பிரச்சனை செய்கிறார்கள் அப்படிங்கிறது தான்.
நீங்கள் இதெல்லாமே டெக்னிக்கல். ஓட்டு போடுறவங்க லீகல் ஒப்பீனியன் வாங்கிட்டு போய் இவர் வேலிடு வேலிடான பொதுச் செயலாளரா, இந்த கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்துருக்குதா, அதை பார்த்துட்டு நான் ஓட்டு போடுறேன்னு யாரும் டிசைட் பண்ணுறது இல்லை.
ம் ம்
இதெல்லாம் வந்து அகடமிக் அர்த்தமெட்டிக். களத்தில் ஓட்டு போடுறவங்க அதிமுக அம்மா மறைவுக்கு பிறகு எல்லாம் ஒன்றா இருந்தால் வலிமையாக இருக்குங்க, நம்ம அந்த பூத்தில் வந்து ஜெயிச்சிடலாங்க.
ம்
இப்போ இல்லை, அந்த பர்செப்ஷன் பாலிட்டிக்ஸில் வந்து பின்தங்குது ஒன்று.
ம்
அடுத்து ஒரு ஆளுங்கட்சி என்ன நினைக்கும், தன்னுடைய அதிகார பலம், பணபலம், அவர்களது மொத்த அந்த அரசாங்கத்தை வச்சுக்கிட்டு மீண்டும் ஆட்சியை பிடிக்கிற அனைத்து யுக்திகளையும் அவங்க கையில் எடுப்பாங்க.
ம்
எதிர்கட்சி வாக்குகளை சிதறடிப்பாங்க. ஆனால் எதிர்கட்சி என்ன செய்யணும், அது பிரதான எதிர்கட்சியான அதிமுக என்ன செய்யணும், ஒரு தொகுதியில் ஒரு பூத்தில் கூட ஒரு ஓட்டு கூட சிந்திராம சிதறிராம எல்லாத்தையும் நம்ம பக்கம் எதிர்த்தரப்புல கொண்டு வரணும், முழுமையான எதிர்ப்பு அலையை பதிவு செய்யணும் என்று இருந்தால்தான் நம்ம வந்து ஆளுகிற கட்சியை வந்து நம்ம வீழ்த்த முடியும்.
ம் ம் இல்ல, இப்ப நீங்க சொல்ற, நீங்க பட்டியலிடக்கூடிய இந்த எந்த விஷயத்தையும் திரு எடப்பாடி பழனிசாமி செய்யவே இல்லை அப்படின்னு எந்த அடிப்படையில சொல்றீங்க?
நான் சொல்றது அது போதுமானதாக திமுக அரசாங்கத்தை வீழ்த்துவதற்கு சரியானதாக இல்லைன்னு சொல்றேன்.
ம்
ஏன்னா இப்போ ஒன்றும் இல்லை, ஆம்ஸ்ட்ராங் மரண வழக்கு நடந்தது, அதுக்கு எடப்பாடி பழனிசாமி போனாரு, ஸ்டாலின் போனாரு, அதான் ஒரு கொலை வழக்கு நடந்தது, எல்லாரும் வந்து போனாங்க.
ம் கொலை வழக்கு. ம் ம்
கொங்கு மண்டலத்தில் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, கொங்கு மண்டலத்தினுடைய ஏகோபித்த பிரதிநிதியா தன்னை அடையாளப்படுத்திக்கிறார்.
ம்
கொலை கொள்ளை தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்கு, அதுக்கு ஏன் போகலை?
ம்
எடப்பாடி பழனிசாமி போயிருந்தாருன்னா ஸ்டாலின் போயிருப்பார்.
ம்
இன்னைக்கு பதினஞ்சு நாள் ஆச்சு, இன்னும் வந்து அது கண்டுபிடிக்கப்படலை. அப்ப எது எதிர்கட்சி அரசியல்? சட்டமன்றத்தில் வந்து துரைமுருகனுக்கு பதில் சொல்வது மட்டுமே எதிர்கட்சி அரசியல் அல்ல, கள அரசியல்ல பின்தங்குது.
ம்
இது ஒன்று. இரண்டாவது பார்த்தீங்கன்னா அம்மா காலத்தில எல்லாம் அதாவது அந்த இருதுருவ அரசியல் என்பது வந்து இப்போ வந்து மாற்றப்படுது.
ம் சரி.
அப்ப பாரதிய ஜனதா கட்சி இங்கிருந்து பிரிந்து சென்றவர்களை ஒன்று சேர்த்து OPS போன்றவர்களை எல்லாம் இணைத்து ஒரு பதினெட்டு சதவீத வாக்கு வாங்கி நாடாளுமன்றத்தில் கட்டமைக்கிறாங்க.
ம் ம் இல்லை சார், அங்கதான் ஒரு கேள்வி எழுது. இப்ப இந்த ஒருங்கிணைப்பு குழுவினுடைய நோக்கம் அப்படிங்கிறது நீங்க சொல்ற நீங்க சொல்ற மாதிரி பிரிந்திருக்கக்கூடிய அதிமுக தலைவர்களை ஒருங்கிணைப்பதுங்கிற நோக்கமா, அல்லது ஒருங்கிணைப்பு குழுவினுடைய நோக்கமே பாரதிய ஜனதாவினுடைய நோக்கத்தின் அடிப்படையில தான் செயல்படுது அப்படின்னு புரிஞ்சுக்கணுமா?
அடுத்து எல்லோரும் ஒருங்கிணைய வேண்டும் என்பதுதான் வந்து நோக்கம்.
ஆ ஆ
ஆனா அதற்கு எல்லோரும் இப்ப எடப்பாடி பழனிசாமி அதற்கு முன் வரணும் இல்லையா?
ம்
அவர் நிபந்தனை விதிக்கலாம், இணைந்தால் நான் தான் பொதுச் செயலாளர், ஒற்றை தலைமை, இணைந்தால் நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்று அவர் வந்து அவருடைய நிபந்தனைகளாக வந்து வைக்கலாம்.
ம்
இப்போ அம்மா காலத்துல ஜாஜே அணி இணைந்தது, அதற்கு பின்னால போட்டி அதிமுக இணைந்தது, அம்மாவை கடுமையாக எதிர்த்த ஆர் எம் வீரப்பன் இணைந்தார்.
ம் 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 சரி.
அப்ப எல்லா காலகட்டத்திலையும் புரட்சி தலைவர் எம்ஜிஆரை விட செல்வாக்கானவர்கள் அதிமுக யாரும் கிடையாது.
ம்
அவரே தன் மீது ஊழல் குற்றச்சாட்டை கவர்னர்கிட்ட போய் கொடுத்தவர் அதிமுகவுக்கு எதிராக அன்னைக்கு தராசு சின்னம்னு நினைக்கிறேன் தமிழ்நாடு முழுக்க வந்து அவர் வந்து போட்டியிட்டார் எஸ்டிஎஸ்.
ம் ம் சரி.
அவரை வந்து வீடு தேடி போய் அழைத்து கட்சியில வந்து இணைத்து கொண்டார். ஏன்? அப்பதான் அதிமுக ஆட்சி வரும், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் முதலமைச்சர்.
ம் இல்ல, ஒரு கேள்வி எழுப்புறாங்க. நீங்க ஒருங்கிணைப்பு அப்படின்ற ஒரு கோரிக்கையை வைக்கும் போது இங்க டிவிஷனா பிரிஞ்சிருந்து ஒரு சிக்ஸ்டி ஃபார்ட்டி செவன்டி தேர்ட்டி அப்படின்னு ஒரு டிவிஷனா பிரிஞ்சிருந்து அப்படி ஒரு கோரிக்கையை வச்சா அதில் நியாயம் இருக்கு. உங்க தரப்புல திரு ஓ பன்னீர்செல்வம் தரப்புல யார் இருக்கா? அவர்கள் தரப்பில் இருக்கக்கூடிய தொண்டர்களினுடைய எண்ணிக்கை, மாவட்ட செயலாளர்களுடைய எண்ணிக்கை என்ன, திருமதி சசிகலா தரப்பில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரென்த் என்ன அப்படிங்கிற கேள்வி வருது இல்ல? அப்ப அந்த அந்த ஒருங்கிணைப்புக்கு ஏன் தேவை இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க.
இல்லை, நீங்க அப்படியே சைடில் என்ன கொண்டு போய் ஓபிஎஸோட உங்க OPS தரப்புல ஒன்று.
உங்க இல்ல, அது அவர் சுப்புரத்னத்தை குறிப்பிட்டு தான் சொன்னேன். சரி.
அடுத்தது ஜெயிக்கிறதுக்கு ஒரு லட்சம் ஓட்டு வேணுமா?
ம்
தோற்கிறதுக்கு எவ்வளோ ஓட்டு வேணும்?
ம்
நூறு ஓட்டு குறைஞ்சா கூட தீந்து போச்சு. அடுத்த வேட்பாளரை விட நூறு ஓட்டு குறைஞ்சா கூட தோத்துறோம். அப்ப நீங்க பேசிட்டு இருக்கிறதுங்கிறது அறுபது இருக்குதா நாற்பது இருக்கு அது அல்ல.
ஒரு ஓட்டு குறைஞ்சாலும் தோத்துருவாங்க.
மீண்டும் ஆளுகிற கட்சியாக அதிமுக உருவெடுக்குமா?
ம்
இப்ப பத்தாததுக்கு Vijay, நீங்க இந்த Vijay ஆதவர்ஜுன அரசியல் கூட திட்டமிட்டு Vijay பலப்படுத்துவதற்கு திமுக இருந்து திமுகவினுடைய பிரதிநிதி விசிகாக்கு அனுப்பப்பட்டு விசிகால இருந்து Vijay சார் அவர் வந்து யாருக்கு யாரோடவங்க வந்து அவர் தேர்தல் கேம்பெயின் பண்ணாரு?
சரி. ம் அவர் திமுகவினுடைய பிரதிநிதியா விசிகாவுக்கு போல. ம் இல்ல, தேர்தல் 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 கேம்பெயின் பண்ணது அல்லது ஒரு வியூக வகுப்பாளராக இருப்பது வேற.
யாரோட தேர்தல் கேம்பெயின் பண்ணாரு.
நீங்க சொன்ன மாதிரி திமுகவின் பிரதிநிதியாக அவர் விசிகவுக்கு போனார் அப்படிங்கிறது வேற.
ஆமா, அந்த கட்சிக்கு பிரதிநிதியாக இப்ப எனக்கு ஒரு வக்கீல் அப்பீர் ஆகிறாருன்னா என்னுடைய பிரதிநிதியாகத்தான் நாங்க அப்பீர் ஆகிறாங்க.
கட்சி பிரதிநிதியாக அவர் போகல. ம் ம்
அப்ப அப்ப இது போல அப்ப எதிர்த்தரப்பு வாக்குகள் பாஜக இது ஒரு பக்கம் பிரியுது, அதிமுக இருந்து சிதறி எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கிறவங்கிற பேர்ல அதிமுகவுக்கு எதிராக போற வாக்குகள், அடுத்து Vijay, இது எல்லாமே சிதறுகிற பொழுது அப்ப எதிர்கட்சிக்கு எதிர்கட்சியினுடைய வாக்குகள் தானே சிதறுது.
ம் சரி. ம் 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 சரி, ஓகே, சரி.
அடுத்து OPS வந்து ரெட்டலை சின்னத்தை முடக்க சொல்லி கேட்க மாட்டாருன்னா முன்னாடியே கேட்டிருக்காரு, இதுக்கு முன்னாடி கேட்டிருக்காருல்ல.
ம் ம் ம்
ரெட்டலை முடங்கியதற்கு பிறகுதானே அந்த அணிகள் இணைப்பு என்பதே வந்து நடந்தது.
சரி.
அடுத்து இந்த விஷயத்துல கூட என் வழக்கில் EPS OPS இணைந்திருந்த பொழுது டெல்லி உயர்நீதிமன்றம் இதே மாதிரி என் மனுவை பரிசீலனித்து உத்தரவு பிறப்பிக்கணும்னு போட்டாங்க.
ம் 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 சரி.
அதுக்கு EPS OPS டிவிஷன் பெஞ்சுக்கு அப்பீல் போனாங்க.
ம்
டிவிஷன் பெஞ்சும் டைரக்ஷன் கொடுத்தது.
சரி.
ஆனா தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுச்சு, நிலுவையில் சிவில் வழக்குகள் இருக்கிற காரணத்தினால அது முடிவுக்கு வந்ததுக்கு பின்னால நாங்க விசாரிக்கிறோம் நாங்க.
ம் ம்
அப்படி ஒரு பதிலை வந்து இப்ப அவங்க வந்து தரல.
சரி.
தேர்தல் ஆணையத்தினுடைய நடவடிக்கைகள் சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டு இல்லை.
ம் ஓகே, பேசுவோம். திரு சுப்புரத்தினம், தே தேர்தல் ஆணையத்திற்கிட்ட இப்ப திரு ஓ பன்னீர்செல்வம் என்ன கோரிக்கை வைக்க போகிறார்? தன்னுடைய வாதமா அவர் என்ன வைக்க போகிறார்? இரட்டை இலை சின்னத்தை முடக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை திரு ஓ பன்னீர்செல்வம் வைப்பாரா?
சார், நான் அவங்க ஸ்டுடியோவில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் தரவாக பேச வாய்ப்பு கொடுக்குறீங்க, நான் இங்கேருந்து பேசுகிறேன், அடிக்கடி குறுக்கீடு பண்ணுறீங்க பாலா சார், என்னை கொஞ்சம் பேச விடுங்க.
உங்களுக்கும் வாய்ப்பு கொடுக்குறேன். இல்ல, நீங்க தான் நிறைய பேசியிருக்கீங்க, தாராளமா பேசலாம்.
இல்லை இல்லை எனக்கு வெரி ஆஃபன் இல்லை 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 கொஞ்சம் கொஞ்சம் இருங்க, நான் பேசிக்கிறேன்.
நேரா கருத்துக்கு வந்துருவோம், கருத்துக்கு வந்துருவோம். ம்
திரு தனி திரு திரு தம் திரு தமிழ்மணி அவர்கள் சொன்ன கருத்தை அண்ணன் பத்திரிகையாளர் பிரியன் அவர்களும் ஆமோதித்தது எனக்கு ஆச்சரியமூட்டக்கூடிய செய்தியாக இருக்கிறது.
ம்.
அதாவது திரு சூரியமூர்த்தியுடைய கோரிக்கை வேண்டுமென்றால் சின்னத்தை இந்த பெட்டிஷன்லாம் டிஸ்போஸ் பண்ண வரலையும் யாருக்கும் ஒதுக்க வேண்டாம் என்பது சூரியமூர்த்தியுடைய கோரிக்கை வேண்டாங்க வேண்டாம் வேண்டுமென்றால் இருக்கலாம். அவர் ரெஸ்பாண்டன்டா சேர்த்திருக்கக்கூடிய மூணாவது ரெஸ்பாண்டன்ட் அண்ணன் OPS, அந்த அடிப்படையில் நாலாவது ரெஸ்பாண்டன்ட் EPS நீங்க வந்து பதில் வாங்கிட்டு எங்க கிட்ட வாங்கலைங்கிறது தான் எங்களுடைய மூத்த வழக்கறிஞர் அண்ணன் அரவிந்த் பாண்டியன் அவர்கள் எழுப்பினது. அதை நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டது. நாங்கள் அங்கு சொல்லக்கூடிய பதில் என்பது என்னமோ உங்களே முடிவெடுக்கிறாங்க, திரு பிரியன் அவர்களும் திரு நம்முடைய தமிழ்மணி அவர்களும் முடிவெடுக்கிறாங்க, OPS முடக்க சொல்வார் இல்லை, நாங்கள் உரிமை கோருவோம்.